எல்லாருக்கும் வணக்கங்க. நடு ரோட்டில் அவர் வேலையாக ஓடிக்கிட்டே இருக்காரு. அவர்கிட்ட போய் நான் என்ன கேட்குறேன் அப்படி உன்னிப்பாக கேளுங்களேன்.
என்ன விரும்பி உங்க ஹோட்டல்ல எல்லாரும் கேட்பாங்க?
பொடி தான் சார்.
பொடி.
ஆமாம் சார்.
பொடி எத்தனை வருஷமா அரைக்கிறீங்க?
அது அப்போருந்து இருக்கும், முன்னிலேருந்து.
பொடிக்கு என்ன உண்டா?
என்ன உண்டு சார்.
என்ன என்ன?
நல்லெண்ணெய் சார்.
நல்லெண்ணெய். அதுக்கு காசு வாங்குவீங்களா?
ஆ, கிடையாது.
எவ்வளோ ஊற்றுனாலும், எவ்வளோ பொடி வாங்கினாலும் அதுக்கு நீங்கள் காசே வாங்கினதே கிடையாது.
எவ்வளோ ஊற்றினாலும், ஆமாம், எவ்வளோ கொடுத்தாலும் காசு கிடையாது. காசு வாங்காது.
அப்பா காலத்துலேருந்து பொடி.
அவர் சொல்கிறார்ல அப்பையிலேருந்து அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாங்க ஒரு ஹோட்டல் நடத்திட்டு இருக்கார். அவர் சொன்ன அந்த வார்த்தை தான். நல்லெண்ணெய் இப்போ என்ன விலை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் சொல்கிறேன், கிட்டத்தட்ட நானூறுரூவாங்க பொடி நல்லெண்ணெய். எவ்வளோ பேர் சாப்பிட்டாலும் அப்படியே நான் ஃப்ரீயாக கொடுக்குறேன் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அது அவ்வளோ சீக்கிரம் நம்ப முடியுமா? வாங்க, இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நான் கூட்டிகிட்டு போகிறேன். கும்பகோணத்தில் தான். நண்பர்கள்ட்ட அப்படி பேசிக்கிட்டே இருக்கிறப்ப திருப்பி திருப்பி எல்லாரும் சொன்ன கடை என்ன அப்படின்னு சொன்னால், அம்மா சத்திரத்தில் ஒரு கடை இருக்குண்ணே, அங்கே போய் எடுங்கண்ணே அப்படின்னு தான் சொன்னாங்க. எங்கப்பா இருக்குது இந்த அம்மா சத்திரம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். திருபுவனத்திற்கு முன்னாடி அப்படி போய் கிட்டத்தட்ட கும்பகோணம் ரயில்வே ஸ்டேஷன் நான் காலையிலேயே ட்ரெயினில் போயிட்டேன். அங்கேருந்து ஒரு பத்து நிமிஷம் தாங்க அப்படி பஸ்ஸில் போய் இறங்கினேன். ஒரு ரோடு தான் இருந்துச்சு. அப்போயே சொன்னாங்க, இந்த மெயின் ரோட்டில் தான் முந்தி கடை இருந்துச்சு, இப்போ திருநாகேஸ்வரம் அந்த ரயில்வே ஸ்டேஷன் ரோடுக்கிட்ட ரைட்டில் இருக்குங்க, கூட்டமாக இருக்கும், நீங்கள் போனாலே பார்த்துடலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. என்றைக்குமேங்க வாய் வார்த்தை தான் விளம்பரம். வயிறார சாப்பிட்டு அப்படியே அனுபவித்து வார்த்தையை சொல்கிறோம்ல, அது அப்படியே காற்றை விட பறந்து போய் விளம்பரம் பண்ணும். அதுதான் உண்மை. அந்த ஹோட்டலோட தலையெழுத்து அங்கே தாங்க இருக்குது. அப்படி தான் இந்த ஹோட்டலை எனக்கு நண்பர்கள் சொன்னாங்க. காலையில் ஆறு மணிக்கெல்லாம் போயிட்டோம். அப்படியே பிஸியாக. இவர் பேர் தாங்க துரை. பம்பரமாக சுத்துறான் மனுஷன். அந்த பக்கம் ஒரு ஆள் பூரியை தேய்ச்சிக்கிட்டே இருக்கார். சரி, இந்த அம்மா சத்திரம் போர்டை எடுத்துகிட்டு வந்துருவோன்ட்டு அந்த போயிட்டு இந்த திரும்பி வந்து பார்த்தா இந்த மனுஷனை காணும். எங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூரி தேய்க்கிற மனுஷனை கேட்டால், சார் வீட்டுக்கு போயிருக்கார் சார், இப்போ எல்லாம் எடுத்துகிட்டு வந்துருவார் சார்னாரு. எல்லாம் எடுத்துகிட்டு வந்துருவாரா என்ன அப்படின்னு கேட்டால், சார் எல்லாமே அங்கே தான் சார் ரெடி ஆகும், இங்கே இந்த பூரி தோசை இதெல்லாம் தான் சார் இங்கே அப்படின்னாரு. சரின்ட்டு இங்கேருந்து அவசர அவசரமாக அங்கே ஓடுனா அதுக்குள்ளே வண்டியெல்லாம் ஏற்றிட்டாருங்க. ஆறே கால் தான் ஆச்சு. அப்போன்னா இந்த மனுஷன் எப்போ எழுந்துச்சாரு என்ன என்னால் கணிக்கவே முடியல. ஒரு மாஸ்டர் இருக்கார் மணிகண்டன் அப்படின்னு சொல்லிட்டு, அவரும் சேர்ந்துக்கிட்டு இருந்தார். கடைசியாக அங்கே பூரி குருமா தான் எனக்கே ஆசையாக இருந்துச்சு. ஒரு கிண்டு கிண்டிட்டு அதுக்குள்ளே ஏற்றிட்டாருங்க. இவருக்கு நிற்க நேரமே கிடையாது, தள்ளிக்கிட்டு உடையறாரு. அப்படி தான் என்னால் சொல்ல முடியும். அப்போ தான் இவர்கிட்ட என்னால் பேசவே முடிஞ்சிச்சு. அப்போ நான் அவர்கிட்ட பேசினேன்ல, அதை தான் நீங்கள் இப்போ கேட்டீங்க.
வந்து கிட்டு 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 கிட்டுன்னு இறக்குறாங்க. இட்லி பானையை தூக்கி வைக்கிறாரு. அப்படியே அந்த கையில் எடுத்து அந்த இட்லி தட்டு இருக்குல்ல, மேலே துணியை போட்டு அடியில் என்னமோ வீல் மாதிரி இருக்குங்க. அவருக்கு வீல்லாம் இல்லை, அவர் கையே அப்படி சுத்துது, அப்படியே ஊற்றிக்கிட்டே இருக்காரு. அதுக்குள்ளே இந்த வந்துட்டா இருப்பாருங்க. எனக்கு பத்து இட்லி வேணுங்கிறாரு. பொண்டாட்டி பிள்ளையோட வந்து நிற்கிறார். இந்த போயிட்டு வந்துடுறேன், எனக்கு ரெடி பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை வந்துடுறேன், நான் இந்தா எடுத்துடுறேன் அப்படின்றாரு. இந்த பக்கம் பூரி சுட்டுக்கிட்டே இருக்காங்க. வர்றப்பயே வடை மாவு வரைக்கும் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. வடையும் போட ஆரம்பிச்சாச்சு. ஆட்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இலையில அப்படியே தண்ணி தெளித்து, ஆ இட்லி வந்துருச்சுங்க. என்ன ஸ்பீடாக எடுக்கிறாரு பாருங்களேன். இட்லிக்கு எல்லாருமே ஸ்பேர் தட்டுன்னு இந்த ஊற்றி வைக்கிறப்பே இன்னொரு தட்டு வைப்பாங்க. அதுக்கெல்லாம் இவருக்கு நேரமே கிடையாது. அப்படி எடுக்க இந்த பக்கம் ஊற்ற, ஏ அப்பா பம்பரமாக சுத்துறதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இவர்கிட்ட பார்த்தங்க, உழைச்சிக்கிட்டே இருக்கான் மனுஷன், நிற்க நேரம் கிடையாது இவருக்கு. ஏன்னா பணமாக அவர் தான் வாங்கணும், இந்த பக்கம் இட்லியும் அவர் தான் ஊற்றணும், சாம்பார் எல்லாத்துக்கும் ஆட்கள் இருந்தாலும் எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு தான் அந்த மனுஷன் செய்கிறான். இந்தா வந்துட்டாங்கங்க. அதுக்குள்ளேயே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, எல்லாருக்குமே அஞ்சு அஞ்சு இட்லி தாங்க. அப்படியே தூக்கி வச்சு பொடி, அப்போ சொன்னார்ல அந்த பொடி இப்படி தாங்க, அப்படி குழியை பறித்து எண்ணெயெல்லாம் நல்லா புடி வச்ச கோலையில் தாங்க ஊற்றுறாங்க. நல்ல நானூறுரூவா ஊற்றிக்கிட்டே இருக்காரு. இங்கே பாருங்க, கார சட்னிக்கு சேர்த்து தான் ஊற்றுறாரு. சாம்பார் கிம்பார் எல்லாமே நல்லா இருந்துச்சு. தேங்காய் சட்னி, கார சட்னி, சுண்டல் இருந்துச்சுங்க. எல்லாத்தையும் வச்சு தான் காலையிலேயே எல்லாருமே வேலைக்கு போகிறவங்க. இந்த பாருங்க, டிராக்டரில் கொண்டாந்து நிறுத்திட்டு அவர் உழுவ போகிறாரு. டிராக்டரை கொண்டாந்து நிறுத்திட்டு அப்படி சாப்பிட்ணுன்னா இவரெல்லாம் எப்படிங்க, அஞ்சு இட்லியெல்லாம் பத்துமா இவருக்கு? ஆனால் நிறைவாக சாப்பிட்றாங்க. பொங்கல் அப்படியே அழகாக இருந்துச்சு. முப்பது ரூபா தாங்க இந்த பொங்கல், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பூரி மாஸ்டர் பூரி போட்டுக்கிட்டே இருக்காரு. அப்படி எடுத்தா எவ்வளோ பெரிய பூரி பாருங்களேன். முட்டுதில்ல வந்து கேமரால அவ்வளோ பெருசுங்க அது. பூரி சர்வ் பண்ணுறாங்க. ஒரு கரண்டி பூரி மசால், ரெண்டு தம்பி இன்னும் கொஞ்சம் ஊற்று அப்படிங்கிற மாதிரி தான் நான் அவர் பேசுகிறாரு. மூணு கரண்டி மசாலா தாங்க வைக்கிறாங்க. ஒன்றும் கம்மியெல்லாம் எதுவுமே வைக்கிறது இல்லை. சுண்டல் வரைக்கும் எல்லாரும் கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு எனக்கு. இந்த இந்த குட்டி பொண்ணு பாருங்களேன் யூனிஃபார்மில், இதுக்கு என்ன தெரியும், இது என்ன போய் படிக்க போகுதுங்கிறதெல்லாம் அப்புறம். ஆனால் இவங்க அப்பாவுக்கு இந்த கடையிலேருந்து அந்த புள்ளைக்கு மத்தியான சாப்பாட்டை வாங்கி கொடுத்தா அவர் அவ்வளோ சந்தோஷம். அதுவுமே பூரி தான் வாங்கிட்டு போகுது. பல்லே இல்லை இந்த மனுஷனுக்கு, அவரு கூட பூரி தான் சாப்பிட்றாரு. இந்த கடையில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் பூரி. அதே மாதிரி இட்லி பொடி, எண்ணெய்.
நம்ம கேமராமேனுக்கு கோவம் வந்துருச்சு. அண்ணா வாங்க நான் போவேன். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். என்னண்ணா இந்த விலைக்கு விற்றா நான் வீடையா மாற்றிட்டு இங்கே வர முடியும் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொன்னது எனக்கு ஞாபகத்துக்கு வருது. இட்லி எல்லாம் ஆறு ரூபா தாங்க, வடை ஆறு ரூபா. மத்தியானம் இந்த தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், வெஜிடபிள் பிரியாணி, சாம்பார் சாதம்னு எல்லாம் இருக்குங்க. முப்பத்தஞ்சு ரூபா தான். அப்புறம் கொஞ்சம் டீட்டெயில் விசாரித்தேன். புளி சாதம் மட்டும் ரொம்ப ஃபேமஸாக, அது மட்டும் நாற்பது ரூபாயா. மீல்ஸ் கூட உண்டுங்க, அறுபது ரூபா தாங்க. இப்படி விலை இருந்தால் நான் என்னென்ன பண்ணுறது? போகிறேண்ணே இதை காட்டுங்கண்ணே. பரோட்டா தோசை எல்லாமே பத்து மணிக்கு மேலேயா. என்னன்னு நான் கேட்டேன். எல்லா ஹோட்டல்லையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஏழரை மணி ஆகிட்டனாலே இட்லி தீந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தோசையை விற்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. இந்த மனுஷன்ட்ட நான் அப்படி கேட்டேன், ஏன்னா காலையிலேயே தோசை கொடுத்துடக்கூடாதான்னு. என்னை பார்த்து அவர் ஒரு சிரி சிரித்தார். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமாங்க? காலையிலேயே வேலைக்கு போகிறவங்கெல்லாம் இட்லியை சாப்பிட்டா தாங்க நிறைவாக இருக்கும். அதுதான் அவங்களுக்கும் கட்டுப்படி ஆகும். நம்ம தோசையை போட்டு அவங்களுக்கு ஆசையை தூண்டணும்னு அவசியம் இல்லை. அது மெதுவாக பத்து மணிக்கு ஆஃபீஸ் வேலைக்கு போகிறவங்க சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒம்பது மணிக்கு மேலே தான் தோசையெல்லாம் போடுறாருங்க. பரோட்டாவே பன்னெண்டு ரூபா. எத்தனை பரோட்டா சாப்பிட்லாம் அப்படின்னு. உங்களை மாதிரி ஆள் மூணு சாப்பிட்லாம், நல்லா வேலை செய்கிறவங்க நாலு சாப்பிட்லாம் அப்படின்னாரு. ரொம்ப நக்கலாக தான் சொன்னார். இந்த மனுஷனுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, எடுக்கலை. நான் கோவத்தில் தான் காலையிலேயே போய் அவரை ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போய் இந்த கடையை வீடியோ எடுத்தேன். தோற்று போயிட்டாங்க. இவருக்கு ஃபோன் பண்ணுறதே தப்புங்க. அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கார் மனுஷன், சிரிச்சுக்கிட்டே இருக்கார், ஒரு நிமிஷம் கூட நிற்க மாட்டேங்கிறாரு. இவருக்கு போய் நம்ம ஃபோன் பண்ணமே, இவரை போய் தொந்தரவு பண்ணிட்டோமே அப்படின்ற குற்ற உணர்ச்சி தான் எனக்கு வந்துச்சு. ராத்திரி பத்து மணிக்கு மேலே தான் ஃபோனே ஆன் பண்ணுறாரு. பொழுதன்னைக்கு நம்ம செல்லை நோண்டிக்கிட்டே இருக்குமே தவிர உழைப்பை இந்த அளவுக்கு நான் பார்த்தது இல்லைங்க. எனக்கு இவரை பார்க்குறப்ப ஒரு பெரிய குற்ற உணர்ச்சி வந்துச்சு. இன்னும் நம்ம நல்லா உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சொந்த வீடு, பிள்ளைங்கெல்லாம் வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் இந்த மக்களுக்காக நான் உழைப்பேன். இது எங்கள் அப்பா காலத்துலேருந்து நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு மூணு தலைமுறை தான் சொல்கிறாரு. அதனால் நாங்கள் மனசால செய்கிறோம். மத்தியானமும் உண்டு, ராத்திரியும் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் அந்த வண்டியில் வர்றப்ப தாங்க பேச முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட என்னால் பேசவே முடியல. இந்த அம்மா நான் சொன்ன டைலாக் அவங்கள்ட்டே சொன்னேன், அப்படியே அதையும் கேளுங்களேன்.
உங்களை பார்த்தாலே கையெடுத்து கும்பிடணும் போல இருக்கு. இது வந்து காரணம் வந்து உங்க வீட்டுக்காரரா, உங்க அப்பாவா, இல்ல உங்க மாமனாரா, யாரை நீங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
எங்கள் அப்பா.
உங்க அப்பா. நீங்க வளர்ந்து வந்த விதம்.
ஏதோ
நீங்க சந்தோஷமா இருக்கீங்களாமா இவ்வளவு விலை குறைச்சு விற்கிறதுல?
கண்டிப்பாக சார், சந்தோஷம்.
அதுல ஒண்ணும் குறையல.
நிஜங்க, அவங்கள பார்த்தா கையெடுத்து கும்பிடணும் போல இருந்துச்சு.
என்னதான் கணவர் வந்து உழைச்சி விலையை குறைச்சி கொடுத்தாலும் அதற்கு மனைவியும் ஒத்துழைக்கணுங்கள்ல. இந்த விஜயலட்சுமி மேடம் அவங்க அதுக்கு மேலே மனசார உழைக்கிறாங்க. எல்லா மக்களுக்கும் இந்த ஏழைங்க வயிறார உண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்கள்ட்ட மேலோங்கி இருக்கு. எனக்கு ஒரே ஒரு வார்த்தை தாங்க தோணுச்சு, அதை உங்களுக்கு எதுக்கு சத்தம் போட்டு சொல்லணும் போல இருந்துச்சு. நீங்க நல்லா இருக்கணும் ரொம்ப நாளைக்கு. அதுதாங்க டைட்டிலாவே வச்சேன். பாட்டை போடுங்க சார், இவருக்காக தான் அந்த பாட்டு சார்.
உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா.
நன்றிங்க.
ராமபத்ரராரா ஸ்ரீராமச்சந்திரராரா ராமரசலோச்சன சீதா சமேதராரா. வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.